Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே போக்குவரத்து வசதி இல்லாத காரணத்தினால் படிக்க ஆசை இருந்தும் தமது லட்சிய கனவை மனதிற்குள்ளேயே வைத்து புதைத்து வரும் மலைவாழ் கிராமவாசிகளின் வேதனையை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பெட்டமுகிலாளம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களான டி. பழையூர், குள்ளட்டி, கவுனூர், தொட்டதேவனஹள்ளி உள்ளிட்ட கிராமங்களுக்கு மேலூரிலிருந்து தொழுவப்பட்ட வழியாக செல்ல வேண்டும். இந்த மலை கிராமங்களில் சாலை, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்பதுதான் கொடுமை. குறிப்பாக மேலூரிலிருந்து தொழுவபெட்டாவுக்கு 9 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. மேலூரிலிருந்து குள்ளட்டி வனப்பகுதிக்கு இடையே கரடுமுரடான மண் சாலை மட்டுமே உள்ளது. இந்த மண் சாலையை தார் சாலையாக மாற்ற பல ஆண்டுகளாக இக்கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தும் வனத்துறை அனுமதி கிடைக்காததால் சாலை வசதி இக்கிராம மக்களுக்கு கனவாகவே இருந்து வருகிறது. மேலும் மலை கிராமத்தில் உள்ள பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே உள்ளது. இதனால் 10ஆம் வகுப்பு மேல்நிலை பள்ளி படிப்பு படிக்க வேண்டும் என்றால் மாணவ மாணவிகள் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உனிசெட்டி மற்றும் 24 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேன்கனிக்கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்கின்றனர் மலைவாழ் மக்கள். மேலூர் வரை செல்ல வேண்டுமானால் 9 கிலோமீட்டர் தூரம் உள்ள கரடுமுரடான மண் சாலையை இருசக்கர வாகனம் மற்றும் சரக்கு வாகனங்களில் கடந்து சென்று வருவதாக கூறும் மலைவாழ் மக்கள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மண் சாலையில் வன விலங்குகளான யானைகள், காட்டு எருமைகள் நடமாட்டம் இருப்பதாகவும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்று வர வேண்டியுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இங்கே 8ஆம் வகுப்பு வரை தான் ஸ்கூல் இருக்குது. 45 பசங்க இருக்காங்க, 25 பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வசதி எதுவும் இல்லை. 8th வரையும் தான் படிக்கிறாங்க. இது காட்டில் போகணுன்னா 15 கிலோமீட்டர் போகணும். 9th 10th படிக்கணுன்னா யாரும் அனுப்புறதில்ல. ரொம்ப இதில் தான் இருக்குது. பஸ்ஸு வேணும், ரோடு வேணும். எதுவும் வசதி இல்லாமல் எப்படி அவங்க படிக்க முடியும்? அவங்களுக்கும் ரொம்ப ஆசை தானே இருக்கும் நல்லா படிக்கணும் அன்னிட்டு. அவங்க வீட்லேயும் யாரும் அனுப்புறதில்ல. ரொம்ப கஷ்டத்தால் தான் இருக்காங்க எல்லாரையும்.
மலை கிராமத்தில் உள்ள பெண் குழந்தைகள் 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு மேல்நிலை கல்வியை தொடர முடியாத நிலை உள்ளது. சாலை மற்றும் போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி கொடுத்தால் இங்குள்ள குழந்தைகள் படிக்கவும் மேற்படிப்பு தொடரவும் மிகவும் வசதியாக இருக்கும் என்கின்றனர் அப்பகுதி மலைவாழ் மக்கள். கல்வியை தொடராமல் இருப்பதால் அப்பகுதியில் வாழும் பெண்களுக்கு 15, 16 வயதிலேயே திருமணம் செய்து வைக்கும் சூழல் நிலவுவதாகவும் குமுறுகின்றனர். மாநில அரசு என்னதான் புது புது திட்டங்களை போட்டு சிறுமிகளின் திருமணத்தை தடுக்க நினைத்தாலும் அவர்களுக்கு தீர்வு என்பதே கல்வி ஒன்றுதான். இதை புரிந்து கொண்டு தமிழக அரசு இப்பகுதியில் வாழும் பெண் பிள்ளைகள் மேல் படிப்பு படிக்க சாலை வசதியும் பாதுகாப்பான போக்குவரத்து வசதியும் செய்து தர வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எப்போது சாலை, போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தருகிறார்களோ அப்போதுதான் தேர்தலில் வாக்களிப்போம் என உறுதியாக கூறும் மலைவாழ் கிராம மக்கள் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலையும் புறக்கணிக்கப் போவதாகவும் எச்சரிக்கின்றனர். தேர்தல் நேரங்களில் மட்டும் மேலூர் குள்ளட்டி, மேலூர் தொழுவபெட்டா இடையே சாலை அமைப்பதாக அரசியல் கட்சிகளின் வாக்குறுதி அளிப்பதாகவும் தேர்தலுக்கு பின்னர் தாங்கள் புறக்கணிக்கப்படுவது தொடர்கதையாக உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதற்கு பிறகாவது மலைவாழ் மக்களின் கல்வி கனவை நனவாக்க விளம்பர திமுக அரசு சாலை மற்றும் போக்குவரத்து வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.